குடியரசு தின விழாவை முன்னிட்டு வழக்கமாக ஆளுநர் மாளிகையில் மாலை தேநீர் விருந்தானது முக்கிய பிரமுகர்களுக்கும் அதே போல முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர்களுக்கும் ஆளுநர் சார்பாக அந்த தேநீர் விருந்து கொடுப்பது ஒரு வழக்கமான ஒன்றாகத்தான் உள்ளது. ஆனால் தற்போது இந்த திமுக அரசு அமைந்ததிலிருந்தே ஆளுநருக்கும் அரசுக்குமான ஒரு மோதல் போக்கு இருந்த போதும் இந்த தேநீர் விருந்தில் சென்ற வருடம் கூட கலந்து கொள்ள கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த வருடத்தின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநரின் உரை உரையா உரை அரசு சார்பில் கொடுக்கப்பட்டிருந்த உரையை வாசிக்காமல் அவர் சென்றது மிகுந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் நாளை குடியரசு தின விழாவை முன்னிட்டு அந்த ஆளுநர் மாளிகையில் வழங்கப்பட உள்ள அந்த தேநீர் விருந்தை ஏற்கனவே புறக்கணித்ததாக திமுகவின் கூட்டணி கட்சிகளான மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதே போல காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிதாக கட்சி துவங்கியிருக்கக்கூடிய தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அரசு சார்பாக கலந்து கொள்வார்களா மாட்டார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்த நிலையில்தான் இந்த அரிட்டாப்பட்டியில் நடைபெற இருக்கக்கூடிய பாராட்டு விழாவுக்கு முதல்வர் நாளை செல்ல இருக்கிறார். இதன் காரணமாக அவர் தேநீர் விழாவில் கலந்து கொள்ள அந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அரசு சார்பாக வேறு யாரும் செல்வார்களா அல்லது அரசும் புறக்கணிக்குமா என்பது இன்னும் வரக்கூடிய நேரத்தில்தான் தெரிய வரும். தற்போதைக்கு முதல்வர் தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டார் என்பது உறுதியாகியிருக்கிறது.